திருச்சி மாநகரத்தில் முதல்ல நடக்கும் பொழுது அங்கே கொடுத்திருந்த போலீஸ் பாதுகாப்பு கொடுத்த காவலர்கள் எண்ணிக்கை வந்து அறுநூற்றி ஐம்பது. காரணம், ஒரு மாநகரம் பிளஸ் ஏர்போர்ட் கவர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அங்கே இருந்தது. அதனால அங்கே கூட்டது வந்து அறுநூத்தி ஐம்பது. அடுத்ததாக அரியலூர் அரியலூர் மாவட்டத்தில் மொத்தம் கொடுத்த காவலர்களுடைய எண்ணிக்கை இருநூற்றி எண்பத்தி ஏழு. பெரம்பலூர் மாவட்டத்தில் நானூற்றி எண்பது, நாகப்பட்டினம் மாவட்டம் மாவட்டம் நானூற்றி பத்து, திருவாரூர் நானூற்றி பதிமூன்று, நாமக்கல் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது, கரூர் ஐநூறு. நாமக்கல்ல கூட இதே மாதிரி நேற்று ஹீட் ஸ்ட்ரோக் ஆகி சுமார் முப்பத்தி நாலு பேர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்க.
அண்ணா, பொறுப்பு டிஜிபி அவர்களும் ஏடிஜிபி அவர்களும் பேசிய பத்திரிகையாளர் சந்திப்பு நான் கவனிச்சேன். எனக்கு அதுல நம்பிக்கையே போச்சுங்கண்ணா. ஏன் போச்சுன்னா, ஐநூறு பேர் டிப்ளாய் பண்றோம். என்ன ஐநூறு டிப்ளாய் பண்ணாங்க? அவ்வளவு ஃபுட்டேஜை பாக்குறோம். போலீஸ்காரங்களே தெரியலையே, நூறு பேர் கூட இல்லையே. வண்டியில் உட்கார்ந்து இருக்கிறவங்க, டாக் ஸ்குவாட் வச்சிருக்கிறவங்க, பாம் ஸ்குவாட் வச்சிருக்கிறவங்க, எஸ்பி கூட கன்மேனா வந்தவங்க, இவங்க எல்லாத்தையும் சேர்த்துனா ஐநூறு வரும். பட் அவங்க எல்லாம் டியூட்டியில் இல்லையல்ல. எங்கேயோ ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் வண்டிகள் உட்கார்ந்து இருப்பாங்க போலீஸ் வண்டியில், அவங்களுக்கு தானே பிரயோஜனங்கண்ணா. அதனால அவர்கள் பம்மாத்து வேலை செய்யறாங்க. இரண்டாவது, பத்திரிகை நண்பர் ஒரு கேள்வி கேட்டீங்க, அண்ணே முதல்ல கேட்ட இடத்த கொடுக்காம ஏன் இந்த இடத்த கொடுத்தீங்க? அதுக்கு சரியான பதில் சொல்லலையே. இடத்த நீங்க கொடுத்திருக்கணும். கொடுக்கல அப்படின்னா எதிர்கட்சி தலைவர் அவருக்கும் இந்த இடம் தான் கொடுத்தோம். எதிர்கட்சி தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல பண்றாங்க. விஜய் அவர்களை பொறுத்தவரை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா, இளைஞர்கள் வர்றாங்க. எதிர்கட்சி தலைவர்களுக்கும் தலைவருக்கும் பெரிய கூட்டம் கூடுது. இளைஞர் அன்கண்ட்ரோலபிள். இளைஞர் அவ்வளவு பேர் வரும்போது அந்த எனர்ஜி எங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னா, எங்க மேல நிக்கிறான் அங்க நிக்கிறான். அதனால இதையெல்லாம் ஒரு காவல்துறை உணரணும் இல்ல. என்பிஎல நேஷனல் போலீஸ் அகாடமியில மாப் சைக்காலஜின்னு ஒரு கோர்ஸே இருக்கு. ஒருத்தர் ரெண்டு பேரு அஞ்சு பேர் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, அதெல்லாம் படிச்சு தானே அதிகாரி வந்திருக்கிறாங்க. படிக்காம எங்க ஐபிஎஸ் வந்திருக்கிறாங்க. அதனால் இளைஞர்கள் அதிகமாக சேரும் இடத்துல யாரு பேச்சை யாரு கேட்க மாட்டாங்க. அதுவும் எனக்கு சமாதானம்.